ஒரு பண்பாளர் என்றுதான் நிச்சயமாக இந்த நேரத்தில் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். அதுவும் நாங்கள் எல்லாம் சிறு வயதிலே, அதாவது 1965களில் எனது தந்தை மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் அப்போது நிறைய பத்திரிகை கிடையாது. அப்போது பார்த்தீங்கன்னா காலை பத்திரிகையில் வந்து ஒவ்வொரு வீட்லையும் தினத்தந்தி இருக்கும், மாலை பத்திரிகையில் வந்து மாலை முரசு இருக்கும். இந்த ரெண்டு பத்திரிகை என்னுடைய தந்தை வந்து அன்றைக்கு தவறாமல் காலையிலே தினத்தந்தி மாலையிலே மாலை முரசு வாங்கி கொடுத்ததன் காரணமாக தமிழ் இன்றைக்கு கூட ஒரு சரளமாக வாசிக்கின்ற ஒரு நிலைமை ஏற்படுது என்று சொன்னால் நிச்சயமாக அது தினத்தந்தியும் அதே போன்று மாலை முரசும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். குறிப்பாக ஐயா தமிழ் தந்தை ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் பொறுத்தவரை ஒரு பன்முகத்தன்மை கொண்ட காரணத்தினால் அவருடைய புகழை போற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர் மறைந்தவுடன் அவருடைய இல்லத்திற்கு சென்றார்கள், இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் வாழ்ந்து மறைந்த அந்த வீட்டிற்கு அவருடைய அந்த திருப்பெயரே சூட்டி மகிழ்ந்தார்கள். இன்றைக்கு அந்த திருப்பெயர், அவருடைய திருப்பெயர் அவர் வாழ்ந்து மறைந்த அந்த தெருவிலே அவருடைய திருப்பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு அந்த பெயர் சூட்டினார் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு குறிப்பிட்டு கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளாக ஆனாலும் சரி, நம்முடைய ஐயா ராமச்சந்திர ஆதித்தனாருடைய புகழ், அவருடைய தமிழுக்கு ஆற்றிய தொண்டு இந்த உலகம் உள்ளவரை நிச்சயமாக நிலைத்திருக்கும் என்ற அந்த கருத்தை நான் இந்த நேரத்தில் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் 11ஆம் நாளா எட்டியிருக்கு சார். சேகர் பாபு.
அதாவது பொதுவாக அமைச்சர்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி வரையறை இருக்கு. அந்த தகுதி வரையறை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வயது நிர்ணயம் செய்தாலும் கூட அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்பு ஒரு அவசியமாக இருந்தாலும் கூட ஒரு படிக்காத மேதைகளும் கூட இந்த பாமரர்கள் கூட இந்த உலகத்தை ஆண்ட வரலாறு உண்டு. குறிப்பாக பெருந்தலைவர் படித்ததனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு என்ற வகையில் அந்த பாரினில் வந்து நம்முடைய பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் அன்றைக்கு ஒரு போற்றக்கூடியவராக இருந்தார். ஆனால் நம்முடைய இங்கே சென்னையினுடைய, அது வடசென்னையினுடைய அமைச்சராக இருக்கின்ற சேகர்பாபு ஒரு ஆணவத்துடைய உச்சம், திமிருடைய உச்சமாக, குறிப்பாக ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்லும். உடனே நீங்க கேட்குறீங்க என்ன கேள்வி கேட்டால் பதில் சொல்றோம். ஆனால் நிருபரையே நீ எந்த பத்திரிகை, நீ என்ன நிருபரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் தெரிக்க தணல் தெரிக்க வந்து அந்த பத்திரிகையாளர் அவமதிப்பது என்பது, அதுவும் அந்த நீலம் அந்த பத்திரிகை என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த குரலை ஒலிக்கின்ற ஒரு ஊடகம் அது. எனவே அப்போ வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஊடகம்னா அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு தீண்டத்தகாத வந்து ஊடகமாக அது அவர்களை வந்து ஒரு தகாத வார்த்தைகள் பேசுவது. ரெண்டாவது நான் கேட்கிறேன், இவர் என்ன உள்ளாட்சித்துறை அமைச்சரா? நான் கேட்கிறேன், சேகர் பாபு உள்ளாட்சித்துறை அமைச்சரா? பேச வேண்டியது யாரு? நேரு பேசியிருக்கணும். கிட்டத்தட்ட 11 நாளா போராடுறாங்க அவங்க. கொட்டும் மழையிலையும் சரி வெயிலையும் பார்க்காம கடுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அண்ணன் தண்ணி இல்லாம கிட்டத்தட்ட அவ்வளவு தூரம் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஒரு கட்ட பஞ்சாயத்தா பேசுறீங்க நீங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னையில் இருக்காரு. இன்னைக்கு அவர் போய் ஒரு நடிகை, தலை சிறந்த நடிகை, ஒரு தமிழ் நடிகை, எங்களுடைய நான் மிகுந்து போற்றக்கூடிய சகோதரி எம்மன் ராஜம், அவர் வீட்டுக்கு போனது தப்பில்லை. அவர் வீட்டுக்கு போறீங்க நீங்க. ஏன் வந்து தூய்மை பணியாளர் வந்து அழைத்து பேசுறதுல என்ன உங்களுக்கு தயக்கம்? தூய்மை பணியாளர்கள் வந்து சென்னை மாநகராட்சியில் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் கூட்டு பேசுறதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? அப்போ இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி வெளியில வந்து அறிக்கை கொடுக்குறாரு. என்னன்ட்டுன்னு, அதாவது தேர்தல் அறிக்கை சொல்ல படிச்சா தானே தெரியும். தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு எப்படி தேர்தல் அறிக்கை பத்தி தெரியும்? தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்குன்னு தெரியும். 285வது பார்க்க சொல்லுங்க. அதுல ஊராட்சி, உள்ளாட்சி, பள்ளிகள், மாநகராட்சி எல்லா பகுதியிலும் வேலை செய்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவங்க வந்து பணி நிரந்தரம், பணி ஓய்வூதியம், பணி நிலுவைத் தொகைகள் எல்லாம் வழங்கப்படும், எல்லாம் வழங்கப்படும். சொன்னது யாரு? சாட்சாத்து இதே வந்து இவருடைய அருமை தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின், இவருடைய அருமை முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின். ஸ்டாலின் தானே வந்து தேர்தல் வாக்குறுதியா சொன்னாரு. அதை சொல்லுங்க. அது ஒரு தமிழ் படிக்க தெரியாதவங்க, அது மாதிரி வந்து ஒரு படிப்பு இல்லாதவர்கள், அதெல்லாம் இந்து அறநிலையத்துறை அமைச்சராது. அது பார்த்தா வாயை திறந்தா போதும் அவரு எப்படிப்பட்ட பாஷை வந்து வர தெரியும் அவரு, புரியுதுங்களா? அது அவர் எனக்கு தெரியும் எப்படிப்பட்டவர்னு. சபரிமலை வேஷ்டி போட்டுக்கினே வந்து என்ன மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவார்ன்றது எனக்கு நிச்சயமா தெரியும், உங்களுக்கு தெரியாது. அது அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை அமைச்சர். எப்படி இருக்கு பாருங்க நாடு. விளங்குமா நாடு? விளங்காது. சரி, அப்படிப்பட்டவரை போய் கார்பரேஷன்ல உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணா முடிவு ஏற்படுமா? உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? இல்ல இவர் என்ன பண்றாரு? முதலமைச்சர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் போற ரூட்டா இருந்தாலும் அமைச்சர் போற ரூட்டா இருந்தாலும் விடிய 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 வந்து வேர்வை சிந்தி அதை நாத்தத்தெல்லாம் வந்து சமாளிச்சு எல்லாத்தையும் பெருக்கி சுத்தப்படுத்துறது யாரு? தூய்மை பணியாளர்.
அதே வந்து கொளத்தூர் போறாரு, வழக்கமா வந்து கார்பரேஷன் வழியா போறவரு. ஏன் ரூட்டை மாத்தினாருப்பா? ரூட்டை மாத்தி போறாரு அவரு. எங்க கொளத்தூருக்கு. அவ்வளவு பயம் ஏன் அவங்களுக்கு? ஃபேஸ் பண்ண வேண்டியதானே தூய்மை பணியாளர்ல. தூய்மை பணியாளர் கண்ட அவ்வளவு பயமா? நான் கேட்கறேன், கூட்டு பேசுங்க, அவங்க பிரச்சனை தீருங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க இல்லையா, அதை நிறைவேற்றுங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு வக்கு இல்லை. இதுல வேற வந்து ஜெர்மனிக்கு போறாராம். ஜெர்மனி ஏற்கனவே ஜெர்மனி, அமெரிக்கா, அதே போல வந்து சிங்கப்பூர், துபாய் போனாரு. அப்படியே நாடு அப்படியே செலுத்தி இன்னைக்கு வந்து தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிங்கப்பூர் ஆயிடுச்சு, தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா துபாய் ஆயிடுச்சு, தமிழ்நாடே பார்த்தா ஜெர்மனி ஆகிப்போச்சு, தமிழ்நாடே பார்த்தா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதாவது அமெரிக்கா மாதிரி ஆகிப்போச்சு. ஆகிப்போச்சா? நாட்டில் வேலை இல்லாத ரெண்டாட்டம் ஒழிஞ்சிச்சா? தேனு பழம் ஆறு ஓடுதா? வேலை எல்லாருக்கும் கிடைச்சிச்சா? 5 லட்சம் பேருக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை தரோம் தந்தாரா சொல்லுங்க? தென் மாவட்டத்தில் போய் வாய்க்கிலேயே பேசுறாரு என்னன்ட்டுன்னு. நாங்கள் ஆட்சிக்கு வந்து பார்த்தா தென் மாவட்டத்தில் வேலையெல்லாம் திண்டாட்டம் ஒழிஞ்சிச்சுன்னு. தென் மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், கேட்கணும். உங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிச்சா தம்பி? வேலை கொடுத்துட்டாங்களா? வருஷத்துக்கு 1 லட்சம், கவர்மெண்ட்லேயே 3.5 லட்சம் வேலை இருக்குது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் 10,000 8,000 எடுக்கிறீங்க. யானை பசிக்கு சோளப்பொறின்ற மாதிரி அது வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு வக்கு இல்லை. ஆண்டுக்கு 1 லட்சம் வேலை தரேன். நீ வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏற்கனவே வெளிநாடு சுற்றுப்பயணம்லாம் பண்ணீங்க, அதுக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்கல. எவ்வளோ பேர் வேலைக்கு வச்சோம், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ, டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ, தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது, வெளிப்படையாக சொல்லிட்டு போங்க. அதை சொல்றது வக்கு இல்லை. மீடியா வச்சுக்கிறது, யூடியூபர் வச்சுக்கிறது, பணத்தை கோடி கூட செலவு பண்ணி ஒரு இமேஜ் அப்படியே வந்து பில்டப் பண்றது. அதாவது இவர் தான் வந்து ஒரு சமூக நீதி காவலர், இவர் தான் வந்து மாநிலத்துடைய சுயாட்சி வந்து மெயின்டைன் பண்றவர், இவர் தான் வந்து எல்லா துறையும் வந்து பெரிய அளவுக்கு வல்லுநராக இருந்து யார் பாராட்டுறது? அப்பா புள்ளைய பாராட்டுறது, புள்ள அப்பாவை பாராட்டுறது, அமைச்சர்கள் முதலமைச்சர் பாராட்டுறது. இதானே உலக நாடுகளை பாராட்டுச்சு ஸ்டாலினை. நான் கேட்கிறேன், உலக நாடுகள் பாராட்டுச்சா? எங்க பாராட்டுச்சு? ஏதாவது ஒரு எடுத்து கொடுங்க. இதை மாதிரி வந்து உலக அளவில் வந்து சர்வே பண்ணாங்க. அதில் இந்தியாவில் பார்த்தா பெஸ்ட் ஸ்டேட் இன் தமிழ்நாடு ஹைஜீனிக்ல, சுகாதாரத்தில், அதே போன்று வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல, அதே போன்று தொழில் வளர்ச்சியில, அதே போன்று மருத்துவத்துறையில, எல்லா துறையும் நாரி கிடக்குது. துறை தோறும் துறை தோறும் பார்த்தா ஊழல் மலிஞ்சு கிடக்குது. ஊழலுடைய ஒட்டுமொத்த உருவமா இன்னைக்கு வந்து திமுக இருக்க நிலையில இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனா தூய்மை பணம் என்ன பாவம் பண்ணாங்க சொல்லுங்க? அவங்க என்ன எல்லாம் பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்கள். அவங்கள ஒரு நாள் கூட்டு பேசி 10 கோரிக்கை வைக்கிறாங்களா, ஒரு 5 செய்யுங்க. அதை செய்யறதுக்கு வக்கு இல்லாம இன்னைக்கு வந்து ரவுடி வச்சு மிரட்டுற மாதிரி இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணா அது விளங்குமாது? அதில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அது உள்ளாட்சியும் தூங்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நல்லாட்சியும் கிடையாது. அடுத்த கேள்வினா அதுதான் இப்ப சொல்லிட்டேன் நான் பதில். இவ்வளோ தூங்கி நின்றீங்களா நீங்க?
திருமாவளவன்
அதுதான் பதில் எல்லாமே சொல்லிட்டேன். அதுல
எம்ஜிஆர் பற்றி சமீபத்தில் திருமாவளவன் பேசியது அதிமுக பெரிய இதா.
திருமாவளவன் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதோட இந்த விஷயத்தை நான் பெருசாக்க விரும்பல. ஆனா அன்பு நண்பர் திருமாவளவனுக்கு நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு. ஆனா தலைவரை பத்தி அம்மாவை பத்தி பேசினா விட மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி, அதிமுக தொண்டன் எவனும் விட மாட்டான். தயவுசெய்து இனிமேல் நிறுத்திங்க. இப்போ வந்து உங்களுக்கு தலைவரே திரு கருணாநிதி தான். யாருக்கு? டிஎம்கேக்கு தலைவர் கருணாநிதி. ஆனா திருமாவளவனுக்கு தலைவர் இப்போ வந்து கருணாநிதி ஆயிட்டார். இன்னைக்கு கருணாநிதி புகழ் பாடுங்க, கருணாநிதியுடைய இதை வந்து துதிப்பாடுங்க, ஸ்டாலினுக்கு ஒத்துவுதுங்க, ஸ்டாலினுக்கு காவடி தூக்கு. எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதை தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சீட்டு வந்து ஒரு 5 சீட்டுக்கு எதிர்பார்க்கலாம், அது மடிப்பிச்சை ஏந்துற மாதிரி ஏந்துங்க. ஆனால் அதுக்காக வந்து கருணாநிதியை தூக்கி வச்சு பேசிட்டு புரட்சி தலைவரை அருமை நண்பர் திருமா அவர்கள் கேட்கிற அவமரியாதை பண்றதுல அம்மா அவமரியாதை எந்த விதத்தையும் நியாயம். இனிமேல் தயவுசெய்து பேசாதீங்க. அவரை பத்தி தெரியுமா நான் கேட்கிறேன். நீங்க சரி ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு அன்னைக்கு கர்ணம்னு ஒரு போஸ்ட் இருந்து தெரியுமா? அன்னைக்கு கர்ணம் ஒவ்வொரு கிராமத்துல கர்ணம். யார் இருப்பா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்களா கர்ணமா? இல்ல பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இருந்தாங்களா? இல்ல வந்து மிகவும் பின்பற்றவர் இருந்தாங்களா? இல்ல சீர்மரபினர்கள் இருந்தாங்களா? யார் இருந்தா? அந்த கிராமம் 12,000 கிராமத்துக்கு அந்த அந்த கிராமத்தை சார்ந்த உயர்ந்த ஜாதி தான் இருந்தது. அதை ஒரே கையெழுத்துல அந்த மாதிரி கூடாது, சமூக நீதி வேணும்னு சொல்லிட்டு 12,000 பஞ்சாயத்துலயும் ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், அதே போன்று பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர்கள், அத்தனை பேர் வர்றதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு இப்ப வந்து அன்னைக்கு கர்ணம் வில்லேஜ் முனிசிபல் போய் இன்னைக்கு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், அந்த ஆபீசர்ன்ற பேர் சாதாரண குடிமக்கள் கொடுத்த ஒரு மகான் யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை மறந்துட்டு பேசலாமா அருமை நண்பர் திருமா? மறந்துட்டு பேசாத. அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ப்ரொமோஷனே கிடையாது, ப்ரொமோஷன் இல்ல, எந்த டிபார்ட்மெண்ட்லும் கிடையாது. ஆனா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ப்ரொமோஷன் வர முடியும் என்ற அந்த நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டு வந்த ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு கையெழுத்துல போட்டு அதை கொண்டு வந்தார். மறந்துடலாமா திருமா? அன்பு நண்பர் திருமா, அதை மறக்காத. இத மாதிரி 31% இருந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் 50% ஆக்கினாரு. யாரு? திரு கருணாநிதி ஆக்கினாரா? கருணாநிதி என்ன பண்ணாரு? 50 30 20 ஆக்குனாரு. 50 30 20 ஆக்குனாரு. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 31 50 ஆக்குனாரு. 31 50 ஆக்கி பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிகவும் பின்தங்கியவர்கள், ஆதிதிராவிடர்கள், பழங்குடியினருக்கு 18 + 1 19. அது தவிர வந்து 31 + 31 50 ஆக்கி சமூக நீதி நிலைநாட்டியவர். ஒன் லைட்டு அது என்ன வந்து உயர்ந்த ஜாதியா? கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஆதிதிராவிடர் வசிக்கின்ற பகுதிகள் மின்சாரம் கிடையாது, படிக்க முடியாது, வெளிச்சம் இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடு சொல்லி எல்லா கிராமத்துக்கும் ஒன் லைட் சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்தது, இலவசமாக கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்படி நான் சாதனைகள் சொல்ல முடியும், மணிக்கணக்கில் இப்படி சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி இவ்வளோ தூரம் வந்து வாழ்க்கை தரம் உயர வேண்டும், அவர்கள் சமூக கல்வி பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவரை கொச்சைப்படுத்தி ஒரு குறுகிய வட்டத்திற்கு அடைத்தார். நிச்சயமாக திருமா நண்பர்களே, வரலாறு உங்களை மன்னிக்காது. அதனால் இனிமே தயவுசெய்து புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவி பற்றியோ எக்காரணத்தை கொண்டு பேசாதீங்க. அதான் நாங்கள் விடுக்கின்ற வேண்டுகோள்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்.
ஓகே,
போலி வாக்காளர்களை வந்து கர்நாடகா, குஜராத்ல பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் 2026 தேர்தல் வரப்போகுது. தேர்தல் ஆணையம் இதனை நியாயமா நடத்துமா? அதிமுக இந்த குற்றச்சாட்டு.
இல்லை நாங்கள் வந்து இப்போ வந்து பொதுச் செயலாளருடைய அந்த அறிவிப்பு, பொதுச் செயலாளருடைய உத்தரவுப்படி நாங்கள் போனோம், போய் வந்து அட்டன் பண்ணி சொல்லிட்டோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் குறைபாடுகள் உண்டு. அதுவும் குறைபாடுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. மிஸ்மேட்சிங்கு, செத்தவர் உயிரோட வர்றது, டோர் நம்பர் மாறி இருக்கு, ஆண் போட்டோவை பெண் போட்டோவை மாற்றுறது, பெண் போட்டோவை ஆண் போட்டோவை மாற்றுறது, அது மட்டும் இல்லாமல் மாத்திரம் வந்து ஷிஃப்டடு, இங்கேயும் இருப்பாங்க அங்கேயும் இருப்பாங்க, டபுள் என்ட்ரி, இதெல்லாம் முற்றிலும் இல்லாத ஒரு வாக்காளர் பட்டியல் 100% அளவுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு எல்லோரும் வாக்களிக்கின்ற உரிமை கண்டிப்பாக அது வந்து நீங்க வந்து உறுதிப்படுத்தணும். இதுதான் எங்களோட நிலைப்பாடு. அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் சொன்ன இந்த கருத்தெல்லாம் தாங்கி, அது மட்டும் இல்லாம பணத்தை வச்சு இப்ப இன்னைக்கு வந்து எப்படியாவது வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்துடலான்ற அடிப்படையில் இன்னைக்கு திமுக துடியா துடிக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட இப்போ பார்த்துருப்பீங்க நீங்க, அவங்க வந்து பூத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து சாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, 1000 ரூபா, ஒரு செல்போன், அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில கிஃப்ட்டுங்க, வாட்சு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இந்த பணம், எப்படி வந்து இந்த பணம் நான் கேட்கிறேன், எப்படி வந்து இந்த பணம்? அதான் சுப்பிரமணிய சாமி நல்லா சொன்னார் ஒன்று, கருணாநிதி வீட்டு குடும்ப சொத்தை பறிமுதல் செஞ்சு அரசு கருவூலத்தில் சேர்த்தாலே 5.5 லட்சம் கோடி கடனை வந்து அடைச்சிடலாம். எவ்வளவு லட்சம் கோடி? எவ்வளவு லட்சம் கோடி? 5.5 லட்சம் கோடி கடனை அடைச்சிடலாம். அவ்வளோ பணம் இருக்குது. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். இதை ஸ்டாலின் உணரணும். ஓகே.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.